வணக்கம். மணிமேகலையினுடைய கிளைக்கதைகளை நாம் சொல்லி வருகிற போது அதற்கு பெரும் வரவேற்பு நம்முடைய ரசிகர்களிடமிருந்து கிடைத்தது. அடுத்தடுத்து புதிய செய்திகளை கேட்க வேண்டும் என்ற எண்ணமும், manimegalai உரைநடையில் எங்கு கிடைக்கும், பாடல் வரிகள் எங்கு கிடைக்கும் என்றும் பலர் என்னிடத்தில் கேட்கத் தொடங்கினர். அப்படி அவர்கள் கேட்கும் போதெல்லாம் அந்த கிளைக்கதைகளை தொடர்ந்து சொல்லுங்கள் என்று ஒரு வேண்டுகோளையும் வைத்தார்கள். நாம் இதற்கு முன்பாக ஆபத்திரனுடைய கதையை பற்றி பேசியிருக்கிறோம், சாதுகனுடைய வரலாற்றை பேசியிருக்கிறோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது மணிமேகலையில் வருகின்ற காயசண்டிகை என்னும் பெண்மணி பற்றிய கதை. காயசண்டிகை யார்? முதலில் இந்த கதையை சொல்றதுக்கு முதல்ல, இன்றைக்கு நம்ம உணவை உற்பத்தி செய்கின்ற அளவை காட்டிலும் உண்ணுகின்ற அளவை காட்டிலும் அதை வீணாக்குகின்ற அளவு அதிகமாக இருக்கிறது என்பது உலக குற்றச்சாட்டு. அதுதான் அன்னை தெரசா என்ன செய்வார்களாம், எங்காவது விருந்து நடந்து அவர்களை உண்ண அழைத்தால், அந்த விருந்துக்கு தலைமை ஏற்க அழைத்தால், இந்த விருந்து முடிந்தவுடன் மீந்து போன உணவையெல்லாம் ஏழை மக்களுக்கு தருவதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் தான் வருவேன் என்பார்களாம். யோசித்து பாருங்கள், வீணாக போகின்ற உணவு எவ்வளவு கொடியது. அதாவது மண்ணில் விதைக்கப்பட்டு முளைத்து எழுந்து நெல்லாகி பிறகு அரிசியாகி அது சோற்றுப்பானைக்குள் வந்து சோறாகி அது தட்டில் வந்து விழுந்து அந்த தட்டிலிருந்து வாய்க்கு போவதற்குள் சிதறி கீழே விழுகுமானால், அப்படி விழுந்து பயனற்று போகின்ற அல்லது இலையிலே வைக்கப்படுகின்ற தெருவிலே எரியப்படுகின்ற அந்த உணவு எத்தனை இடர்பாடுகளுக்கு இடையே வந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதார ரீதியாகவும் உணவை நாம் வீணாக்கக்கூடாது. சரி, இதற்கும் காயசண்டிகை கதைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? மணிமேகலையில் கிளைக்கதைகளை சொல்லுகிற போது ஒரு முறை வைத்திருப்பார்கள். அந்த பாத்திரத்தை பற்றி அறிமுகம் செய்வார்கள். manimegalai அந்த அமுதசுரபியில் ஆதிரை பிச்சையிட்ட காதை அப்படின்னு அந்த பகுதியை தாண்டி வர்றப்ப இதை பார்க்கலாம். இமயமலை சாரலில் காஞ்சனன் என்கின்ற ஒருவன் இருந்தான். அவனுடைய மனைவியின் பெயர் காயசண்டிகை. இரண்டு பேரும் அன்பின் மிகுதியால் நாடுகளை சுற்றி பார்க்க வந்தார்கள். அப்படி வந்தபோது இமயமலையில் ஒரு இடத்தில் ஒரு அபூர்வ கனி ஒன்று ஒரு பாறை மீது வைக்கப்பட்டிருந்தது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அக்கனி பழுக்கும். அந்த கனியை உண்பதற்காகவே தன்னுடைய வாழ்நாளில் தவமிருந்து வந்தார் ஒரு முனிவர். இப்படிப்பட்ட கதைகள் மகாபாரதத்திலும் காணப்படும்.
இங்கே அந்த கனியை வைத்துவிட்டு, பழுத்த கனியை வைத்துவிட்டு முனிவர் நீராட செல்லுகிறார். காயசண்டிகை தன்னுடைய கணவன், காதல் கணவனோடு வந்தவள், அது என்ன பொருள், அது யாருக்கானது, அதனுடைய அருமை என்ன என்பதையெல்லாம் தெரியாமல் தன் காலில் மிதித்து அதை சிதைத்து விட்டாள். பாருங்கள், அந்த பழம் என்ன, எப்படி பழுத்தது, எப்படி வந்தது, யார் வைத்திருப்பார்கள், அதை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுப்பதை சாப்பிட்டு விட்டு அந்த முனிவன் உயிரோடு இருக்கிறான் என்பதெல்லாம் தெரியாமல் சிதைத்தவுடன் அந்த முனிவன் ஓடி வந்து பார்த்தார், அழுது, அந்த பெண்ணை இப்படி செய்யலாமா? உணவை முதலில் காலில் மிதிக்கலாமா? இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுக்கும் பழமல்லவா? இதை உண்டுதானே நான் வாழ்ந்து வருகிறேன். இனிமேல் எனக்கு இந்த கனி கிடைப்பதற்கு 12 ஆண்டுகளாகுமே. நான் பசியோடே தான் அலையப் போகிறேனே. எனவே நீயும் வடவை தீ என்னும் நோய் உன்னை பற்றட்டும், உனக்கு பசி அடங்காமல் போகட்டும் என்று சாபம் கொடுத்தான். அப்போது தொடங்கியது அவளுக்கு பசி. என்ன சாப்பிட்டாலும் அவளுடைய பசி அடங்காது. கூட கிராமத்தில் சொல்லுவாங்க, வீடுகளில் சொல்லுவாங்க, இவன் என்ன காய சண்டிகை எப்படி உட்காந்து சாப்பிட்றா அப்படிம்பாங்க. விடாமல் அவள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா. இப்படி ஒரு செய்தியை நீங்கள் வந்து திருவிளையாடல் புராணத்திலும் பார்க்கலாம். இந்த குண்டோதரனுடைய வயிற்றில் வடவை தீ வந்து அவன் உணவுப் பொருளை பூரா சாப்பிட்டான் அப்படிங்கிற செய்தியை பார்ப்போம். இவளுக்கு அப்படி ஒரு பசி வந்தது. அவருடைய கணவன் பார்த்தான், அவளுக்கு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தா மருத்துவங்கள் முடிக்கலை. பிறகு கேள்விப்பட்டான், புகார் நகரத்தில் அறச்சாலை நடத்துகின்ற இடத்திற்கு அவளை கொண்டு வரலாம் என்று சொல்லி அழைத்து வந்தான். அப்போதுதான் manimegalai அமுதசுரபியாகிய அந்த அட்சய பாத்திரத்தை அங்கே மணிபல்லவ தீவிலிருந்து பெற்று வந்தவள் அந்நகரில் கற்பில் சிறந்து விளங்குகின்ற சாதுகனுடைய மனைவி அவருடைய கையிலே சென்று அந்த ஆதிரை அவளுடைய பெயர், அந்த ஆதிரையினுடைய கையிலே அந்த பிச்சை பாத்திரத்தில் முதல் பிச்சையை பெற்றவுடன் அது அமுதசுரபியாக மாறி உணவை கொடுக்க ஆரம்பித்தது. அந்த அமுதசுரபியில் வந்த உணவை எடுத்து காய சண்டிகைக்கு கொடுத்தாள். அந்த காய சண்டிகையினுடைய வயிற்று நோய் நீங்கியது, வடவை தீ அணைந்தது, அவள் இயல்பான பெண்ணாக மாறினாள். இதுவரைக்கும் நமக்கு இந்த கதை சொல்லப்படுகிறது. காயசண்டிகை என்பவள் அந்த உணவை சிதைத்ததால் சாபம் ஏற்பட்டு மீண்டு வந்து ஆபுத்திரனுடைய அந்த பாத்திரத்தை manimegalai பெற்று அந்த பாத்திரத்தின் மூலமாக கிடைத்த உணவினால் அவளுடைய நோய் நீங்கினாள் என்பது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அவருடைய கணவன் வந்து அவளை அழைத்து சென்றானா, காயசண்டிகை அவனோடு சென்றாளா என்கின்ற செய்தியெல்லாம் இதில் மர்மக்கதை போல பின்பகுதியில் வர இருக்கின்றது. இந்த வகையில் வடவைத்தீயில் பசி என்னும் நோயினால் துன்புற்ற அவருடைய துன்பத்தை மணிமேகலையுடைய அமுத சுரபி என்கின்ற பாத்திரத்தில் வந்த உணவு நீக்கியது. அவள் நல்நிலைவு பெற்றாள் என்கின்ற செய்தியை நாம் அறிகின்றோம். மணிமேகலையுடைய கிளைக்கதைகள் காலந்தோறும் படித்து பார்க்க வேண்டியவை, நல்ல செய்திகளை உள்ளடக்கியவை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.